இங்கே இருக்கிற திருநெல்வேலி தாமிரபரணி தண்ணீர் தமிழ்நாட்டிலேயே தொடங்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு பயனடக்கூடிய அந்த நதி, இன்றைக்கு அந்த நதி நம்முடைய சேர்வையாரிலும் நம்முடைய கரையார் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் பகுதியில் இருக்கிற அந்த இயற்கை எழில் கொஞ்சம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் குடலிருந்து உருவாகி அதனுடைய தூத்துக்குடி வழியாக கடைசியில் கடலில் கலக்கிறது. அந்த நீரை பன்னாட்டு பெப்சிகோ, ஃபேண்டா என்று சொல்லக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் கோடிக்கணக்கான மில்லியன் லிட்டர் தண்ணீரை உறிந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான குடிநீர் உரிமையை, நம்முடைய நீர் வளத்தை பாழாக்கிய போதும் தென் மாவட்டத்தில் இருக்கிற இந்த மண்ணின் ஆண்ட சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த சமூகத்தில் நாங்கள் தான் பிறந்தோம், நாங்கள் தான் எங்கள் கோட்டை என்று மாதட்டிக்கூடியவர்களுக்கும் யாருக்கும் அது உதிக்கவில்லை. நான் சாதி பார்க்கவில்லை, கட்சி பார்க்கவில்லை, மதம் பார்க்கவில்லை. தாமிரபரணி என்பது என் தமிழர் ஆறு. இந்த தமிழர் ஆறை பன்னாட்டு பணக்கார மிகப்பெரிய நிறுவனங்கள் உறிஞ்சி எடுத்து அதை நம்மிடத்திலேயே கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீரை விலைபேசி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று போராடிய இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி.